எங்கும் எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு, மனித நேயத்தோடு, தான தர்மத்திலும் தலை சிறந்ததாக விளங்கக்கூடிய மேச ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேச ராசிக்கு ஏழரை ஆரம்பம். மேச ராசிக்கு இதுவரை 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இனி 12ஆம் இடத்துக்கு, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்க இருக்கிறார். ஏற்கனவே 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் உழைத்த உழைப்பிற்கு சரியான லாபத்தை கொடுக்கவில்லை. கடுமையான உழைப்பை வாங்கிவிட்டு ஏதோ போனா போகுது என்று ஒரு சிறிய லாபத்தை கொடுத்திருந்தார். இனி அதையும் சனி பகவான் சுருங்க செய்வார். 12ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் தூக்கத்தை கெடுப்பார். இந்த மேசத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், 11ஆம் இடத்தில் சனி பகவான் இதுவரை சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து காலை நேரம் ரொம்ப நேரம் தூங்கிவிட்டீர்கள். சிலருக்கு காலையில் 9 மணி ஆனால்தான் 6 மணி ஆனது போல் தெரிந்திருக்கும். இனி 12ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானால் நீங்கள் 5 மணிக்கே எழுந்திருக்க வேண்டும் அல்லது 6 மணிக்காவது எழுந்து விட வேண்டும். நீ வழக்கம் போல் நீங்கள் 8 மணிக்கு 9 மணிக்கு 7 மணிக்கு எந்திரிப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு விடுவீர்கள். இரவில் நேரமாக தூங்கிவிட்டு காலையில் நேரமாக விழித்தெழ வேண்டும். நீங்கள் காலையில் நேரமாக எழுந்து ஒரு சிறிய உடற்பயிற்சி, சிறிய மெடிடேஷன் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்தே தீர வேண்டும். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவில் சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி ஏழரை ஆரம்பமாக இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பெயர் விரயச்சனி ஆகும். இந்த காலகட்டத்தில் புதிதாக நீங்கள் முதலீடு எதுவும் செய்யக்கூடாது. புதிதாக எந்த தொழிலும் துவங்கக்கூடாது. இந்த ஏழரை ஆரம்பிக்கும் போதுதான் நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகும். நிறைய பேருக்கு புதிய தொழில் வாய்ப்பு ஏற்படும். இதை செய்தால் நம்ம உடனே சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலாம் என்றெல்லாம் மனதில் தோன்றும். இதுவரை சிறுக சிறுக சேர்த்து வைத்ததெல்லாம் இனி கரைய ஆரம்பித்து விடும். அதனால் புதிய முதலீடு செய்கிறவர்கள் நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து கால நேரங்களை கடைபிடித்து சரியான நேரத்தில் துவங்கினால் ஓரளவுக்கு நீங்கள் வாழ்வில் நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு வெற்றி பெறலாம். பெரிய வெற்றி பெற முடியாது என்பதை நீங்கள் ஆணித்தரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்தில் சனி வரும்போதெல்லாம் மன ஆசையை தூண்டிவிடும். சனி பகவான் உழைப்பை கொடுக்கக்கூடியது, லாபத்தை கொடுக்கக்கூடியது அல்ல. இதுவரை கடினமாக உழைத்துக் கொண்டிருந்த மேசராசிக்காரர்கள் இன்னும் கூடுதலாக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். யாருக்காவது ஏதாவது நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் உடல் அளவில் தான் உதவி செய்ய வேண்டும். உடல் அளவில் என்றால் ஒருவருக்கு அடிபட்டு இருந்தால் ஓடி போய் நீங்கள் உதவி செய்யலாம். ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யலாம். தாய் தந்தையர்களுக்கு, துணைவருக்கு, கூட பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு உடலால் சேவை செய்யலாம், ஆனால் யாருக்கும் பணத்தால் உதவி செய்யக்கூடாது. 12ஆம் இடத்தில் வரக்கூடிய சனியால், அதாவது விரயச்சனியால், இந்த ஏழரை ஆரம்பத்தால் பணத்தால் யாருக்கும் நீங்கள் உதவி செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் அதற்கு உண்டான பொருள் வாங்கி கொண்டுதான் நீங்கள் பணத்தை கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் கண்ணை கட்டிக்கிட்டு கிணத்துல விழுகிற மாதிரி யாருக்காகவும் எந்த நம்பிக்கையின் காரணமாக நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது. அதில் வேலை செய்யக்கூடியவர்களை கண்காணித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். நீங்கள் கேமராவே போட்டிருந்தாலும் கூட அந்த கேமராவை அடிக்கடி செக்கப் பண்ண வேண்டும். நீங்கள் யதார்த்தமாக நம்பிக்கையாக என்னென்ன செய்கிறீங்களோ அதிலெல்லாம் தோல்வி என்று ஆணித்தரமாக தெரிந்து கொள்ளுங்கள். இயற்கை ஜோதிடம் ஒரு விஷயம் சொல்லுகிறது என்றால் நிச்சயம் அதில் 1000 அர்த்தம் இருக்கும். ஒரு சில விஷயத்தை நாங்கள் இங்கே எடுத்து உரைக்கிறோம். இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. வருமுன் காப்போம் என்ற திட்டம் ஒரு அறிவித்திருக்கிறது இயற்கை ஜோதிடம். இதுவரை எந்த குருமார்களும் எந்த ஜோதிட மகான்களும் அறிவிக்காத ஒரு செய்தி வருமுன் காப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஒரு பரிகாரம் பூஜை செய்கள் என்று ஒரு கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க என்று தான் சொல்யூஷன் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வருமுன் காப்போம் திட்டம் இதுவரை யாரும் கொடுக்கவில்லை. நம்ம தமிழ்நாட்டு அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இந்த வருமுன் காப்போம் திட்டம் இயற்கை ஜோதிடம் முதன்மையாக அறிவித்திருக்கிறது. இது இன்னைக்கு அறிவித்ததல்ல, 15 வருஷத்துக்கு முன்னாடியே மாற்றி யோசித்து அதில் ஆய்வு கண்டு வெற்றி கண்டு கடந்த 9 வருடமாக இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு தெளிவுரையாக எடுத்துரைத்து உங்களுடைய சுயஜாதகத்தில் என்ன மாதிரி நீங்கள் தொழில் செய்ய வேண்டும், தொழிலை விருத்தி அடைய வேண்டும் என்றால் அது எப்படி விருத்தி அடைய வைக்க வேண்டும், உங்களுடைய பர்சனல் நாட்கள் பர்சனல் நேரங்கள் நீங்கள் எந்த மாதிரி மெடிடேஷன் செய்ய வேண்டும், நீங்கள் எந்த மாதிரி கடவுளை வணங்க வேண்டும், அந்த கடவுளை எந்த நேரத்தில் வணங்க வேண்டும். சிலருக்கு பீரோவில் கூட பணம் வைக்க முடியாமல் இருக்கும், சிலருக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஜீரோவாக இருக்கும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி புதுப்பித்து எந்த நேரத்தில் பேங்க் அக்கௌண்டில் நீங்கள் சிறிய தொகையாவது போட வேண்டும், பீரோவில் நீங்கள் எந்த நேரத்தில் பணத்தை வைத்து எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெளிவாக சொல்லி உங்களுக்கு எந்த மாதிரி ஏழையான நேரத்தில் கூட நீங்கள் எப்படி செய்தால் உங்களுக்கு சேமிப்பு உயரும் என்று தெல்ல தெளிவாக இயற்கை ஜோதிடத்தில் உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். அது மட்டுமல்ல, கணவன் மனைவிக்குள் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட சிலர் டிவோர்ஸ் செய்துவிட்டு சேர்ந்து வாழலாம் என்று ஒரு ஆசை இருக்கும். அப்படி இருப்பவர்கள் கூட இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் சேர்த்து வைக்கிறோம். அது மட்டுமல்ல, நாளைக்கு டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இன்று வந்து வருமுன் காப்போம் திட்டத்தில் சேர்ந்து விட்டால் நிச்சயம் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகாது. உயிர்க்குயிராக காதலித்தவர்கள் கூட திருமணத்துக்கு பிறகு பல மனக்கசப்பு ஏற்படுகிறது. மனக்கசப்பு நீங்கி உங்கள் வாழ்வில் பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் மிகப்பெரிய ரண சிகிச்சை, மிகப்பெரிய விபத்துக்கள், மிகப்பெரிய நஷ்டத்தையும் திடீர்னு தொழில் சரிவையும் இது முன்கூட்டியே தடுக்கும் வண்ணமாக இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து பேரழிவுகள் நடைபெறும் பொழுது அதிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டு இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு பேரு உதவியாக இயங்கும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டவர்கள், உணர்வுக்கு கட்டுப்பட்டவர்கள். தனக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் வாண்டடாக போய் அட்வைஸ் மட்டும் செய்வது மட்டுமல்லாமல் உதவிகளும் செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு தொந்தரவு வருது என்றால் இதனால தான் தொந்தரவே வருகிறது. மற்றவர்கள் கஷ்டப்படுவதை டக்கென்று புரிந்து கொண்டு வாண்டடா இவர்கள் உதவி செய்வதால் தான் இவர்களுக்கு பல சிக்கல்கள் ஏற்படுகிறது. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் ஏழரை ஆரம்பமாகிறது. சிலருக்கு இப்பொழுதே ஏழரை ஆரம்பமாயிருக்கும். கோச்சாரப்படி குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது 2 மாதம் கழித்து தான் பலன் கிடைக்கும். ஆனால் சனி பகவான் கோச்சாரத்து வரும் பொழுது 3 மாதத்துக்கு முன்னாடியே அதோடைய தாக்கம் ஏற்படும். ஆக மேசத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சிலருக்கு இப்பொழுதே ஏழரை ஸ்டார்ட் ஆகிவிடும். அதனால் இந்த வீடியோ உங்க கண்ணில் எப்ப படுகிறதோ அன்று முதல் உதவி செய்வதை நிறுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த உதவியை உடலால் என்ன செய்ய முடியுமோ, உங்க கைகளால் என்ன செய்ய முடியுமோ, உங்கள் மனதளவில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். பணத்தளவில் செய்யாதீர்கள். பணத்தளவில் நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு பெரு நஷ்டம் ஏற்படும். புதிதாக வந்து யாராவது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து பெரிய லெவலில் செய்யலாம் என்று ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னா நம்பக்கூடாது. புதிதாக மட்டுமில்லை, பழையவர்களே அந்த ஐடியா கொடுத்தாலும் நீங்கள் நம்பக்கூடாது. ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் சோதித்து பார்த்து சிந்தித்து பார்த்தான் செயல்பட வேண்டும். அதே டைமில் எந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடும் போதும் படித்து பார்க்காமல் கையெழுத்து போடக்கூடாது. டூ வீலரோ அல்லது ஃபோர் வீலரோ டியூவுக்கு வாங்குவது என்றாலும் ரொம்ப கவனமாக வாங்க வேண்டும். அதே போல் அந்த வரக்கூடிய 2.5 வருடத்துக்கு நீங்கள் கடனை கட்டிவிட்டு அந்த ரசீதை கண்டிப்பாக நீங்கள் பெற வேண்டும். இல்லை என்றால் அதிலும் சிக்கல் ஏற்படும். ஏனென்றால் இந்த காலம் ஏமாற்று காலம் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதையெல்லாம் நல்லது என்று நம்புகிறீர்களோ அந்த நம்பிக்கைக்கு துரோகம் நடக்கக்கூடிய காலமாக இந்த வரக்கூடிய 2.5 வருடம் இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்கள் 2ஆம் இடத்தை பார்வை பார்க்கும். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் மிகப்பெரிய குழப்பங்களை கொடுக்கும். மேசத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியிடம், நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவரிடம் நீங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அதே போல் தொழில் செய்யும் இடத்தில் யதார்த்தமாக உண்மையை சொல்லி பேசக்கூடாது. கூட இருக்கிற நண்பர்களிடம் அவர்கள் உங்களிடம் உண்மையை வாங்கிவிட்டு மற்றவர்களிடம் போட்டு உடைத்து உங்களை அவமானப்படுத்தி விடுவார்கள். நிதானமாக பேச வேண்டும், யதார்த்தமாக பேசக்கூடாது. யதார்த்தமாக பேசக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு தலைவலியாக மாறிவிடும். சொல்லால் கெட்டவன் என்று கெட்ட பேர் எடுக்காமல் அதே சொல்லால் தன்னை தற்காத்தவன் என்ற பெயரை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்வையிடுவார். ஆறாம் இடத்தை பார்வையிடும் பொழுது இடுப்பு பகுதியில் உங்களுக்கு வலி ஏற்படும். சிலருக்கு ஸ்டோன் கல்லடைப்பு ஏற்படும். தூங்கி எழுந்தவுடன் வாயை கொப்பளித்து விட்டு ஒரு டம்ளர் தண்ணியாவது நீங்கள் குடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஸ்டோன் ஏற்படாது. வயிற்று வலியால் துடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். பித்தம் ஏற்படும். யாரெல்லாம் வழக்கம் போல 7 மணி 8 மணி வரைக்கும் தூங்குகிறீர்களோ உங்களுக்கு பித்தம் ஏற்பட்டு தலைவலி, மயக்கம், இதனால் ஆஸ்பத்திரி செலவு, ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு நிறைய ஆஸ்பத்திரி செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இனி இந்த 2.5 வருடத்துக்கு இரவு நேரத்தில் அதிக நேரம் தூக்கம் முழிப்பவர்களுக்கு கண்கள் பாதிப்பு ஏற்படும். அதனால் தூக்கத்தை முழிக்கக்கூடாது. அதே போல் டிரைவிங் செய்யக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் இரவு 10:30 மணிக்கு மேல் குறைந்தது விடியற்காலை 3 மணி வரைக்கும் நீங்கள் டிரைவிங் செய்யக்கூடாது. 10:30 மணிக்கு மேல் 3 மணிக்குள் டிரைவிங் செய்பவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய விபத்தெல்லாம் காத்திருக்கிறது. இந்த வீடியோ தயவு செய்து மேசராசிக்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றால் இது உயிரை காக்கக்கூடிய வண்ணமாக இந்த வீடியோ அமைகிறது. இயற்கை ஜோதிடத்தில் ஒரு விஷயம் சொல்கிறோம் என்றால் அது ஆணித்தரமாக இருக்கும். சிலர் ஷேர் மார்க்கெட்டை ஒரு வருமானமாக செய்து கொண்டிருப்பீர்கள். ஷேர் மார்க்கெட்டில் இனி உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு தங்கத்தின் மேல் ஷேர் செய்யக்கூடாது. மேசராசிக்காரர்கள் தங்கத்தின் மேல் நீங்கள் முதலீடு போட்டீர்கள் என்றால் உங்கள் பணம் தகரம் அளவுக்கு போய்விடும். அதனால் தங்கம் விலை நல்ல விலை போயிட்டு என்று நினைத்து கொண்டு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க தங்கத்து மேலே முதலீடு செய்யக்கூடாது. எதிலையும் முதன்மை இடத்தை பிடிக்க வேண்டும் என்று சிலர் சூதாட்டம், லாட்டரி, ரேஸ் போன்ற விஷயங்களில் இறங்குவார்கள். இனி அப்படி உள்ளவர்களுக்கெல்லாம் பேரிடியாய் காத்திருக்கிறது. சின்ன சின்ன பிரைஸ் கிடைக்கும், ஆனால் ஒரு நாளில் மொத்தமாக உங்களை லாஸ் பண்ணிவிடும். அதனால் ரேஸ் நம்பி இருக்கிறவங்க, லாட்டரி சீட்டை நம்பி இருக்கிறவங்க, முழுமையாக சொன்னால் இந்த 2.5 வருடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும். உடல் உழைப்பை நம்பிதான் வாழ வேண்டும். உடல் உழைப்பை நம்பி வாழ்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். எப்படி வெற்றி பெறுவார்கள் என்றால் இருப்பதை தொலைக்காமல் இருப்பார்கள். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. இதுவரை உங்களிடம் என்ன முதலீடு இருக்கிறதோ அந்த முதலீடை நீங்கள் தொலைக்காமல் வைத்திருப்பது மிகப்பெரிய விஷயம். ஆக மொத்தம் யாரை நம்பியும் எந்த முதலீடும் செய்யக்கூடாது. எதா இருந்தாலும் நேரடி பார்வையில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிறு வியாபாரம் செய்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. பெரும் தொழில் செய்பவர்களுக்கு இது நிச்சயம் பிரச்சனையை கொடுக்கும்.
காய்கறி வியாபாரம், பூ வியாபாரம், அன்றாடு அழியக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிலும் கூட சில நேரத்தில் நஷ்டத்தை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு நாள் நஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு நாள் லாபத்தை கொடுத்துவிடும். ஆனால் பெரிய அளவுக்கு ஸ்டாக்கு போடக்கூடிய முதலீடு செய்பவர்களுக்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அப்படி நீங்கள் ஸ்டாக்கு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு எப்பேற்பட்ட ஏழையிலும் சில காலம், குறிப்பிட்ட காலங்கள் தசா புத்தி அந்தரம் மாறக்கூடிய நிலைகள் இருக்கும். அந்த காலத்தை கணித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டால் ஏதோ ஓரளவுக்கு இருப்பது தொலையாமல் நீங்க போட்ட முதலீடுக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு 0.5% கிடைத்து உங்களுடைய முதலீடு தப்பித்துவிடும். ஆக மொத்தம் சுருக்கமாக சொன்னால் இருப்பதை தொலைக்காமல் பத்திரமா பார்த்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த 2.5 வருடம் இருக்கிறது. சுய ஒழுக்கமும் மனித நேயமும் கொண்ட மேஷத்தில் பிறந்த அனைவருக்கும் விரயச்சனியின் தாக்கம் இறையருளால் குறைய வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.